வணக்கம் தமிழ்நாடு. எனக்கு அந்த எடிட்டர் அப்போ paidpromotion பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு இன்டர்வியூ எடுத்து நாங்கள் பே பண்ணுறது பாருங்க இப்போ. So I'm not a YouTuber, but யூடியூப்ல நிறைய பேர் நான் ஃபாலோ பண்ணுறேன். அதாவது கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க. பட் நிறைய வந்து உங்களுக்கு ரீச் ஆக மாட்டேது. அதாவது ப்ராப்பராக ட்ரூத் ஒன்று தான். கான்ஸ்பிரசி யாரோ இப்போ நானே வாய் திறக்கிறேன்னா நீ பாட்டு பேசலாம், என்ன வேணா பேசலாம், ட்ரூத் ஒன்று தான், ட்ரூத் மட்டும்தான் பேசணும். ஸோ அந்த மாதிரி யூடியூபர்ஸ் 90% இல்லை, 10% சம் பீப்புள்ஸ் அது. ஸோ எனக்கு எடிட்டர்ஸ் யாராச்சும் இருந்தால் I pay you guys. Editors இருந்தால் சொல்லுங்கள், திங்க் பண்ணுங்க, let discuss. Second Instagram ஐடியை நான் போடுறேன், அதை பார்த்துட்டு அங்கே பிங் பண்ணுங்க. So that will discuss about that. அப்புறம் வந்து இந்த paidpromotion, for example நிறைய இன்டர்வியூஸ்லாம் இருக்கிறீங்க, யார் யாரையோ கூப்பிட்டு இன்டர்வியூஸ் எடுக்கிற போது நானும் இப்போ யாரோ, நானும் யாரோ, அர்ஜுன் யாரு, நானும் யாரோ கண்டுபிடிச்சிருப்பீங்க. Arjun fans anyway, voice over guy நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். காண போயிட்டான்னு நிறைய பேர் பேசுனாங்க. Come back soon bye, even I am waiting for you. So அப்படி இருக்கும்போது இந்த இன்டர்வியூ எடுத்தால் காசு கொடுக்கணும். இப்போ என்ன எடுக்கிறீங்கன்னா I have to pay you people because you are YouTuber, you got n number of followers, so that I have to pay you. அது உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ that என்னோட ப்ரொஃபைல் இப்படி இருக்கு, இவர் இப்படிலாம் பேசுவார், இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Something I want people to do that. I pay you off of the money before interview. After the once you post my video or our discussion video, then I'll pay you immediately. Okay, send that copy as well to me. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த எடிட்டர் paidpromotion யாராச்சும் பண்றீங்களா? ஆமாம் சார், நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிறோம், we are getting paid from people அப்படின்னு. No problem, you can. But என்ன மாதிரி டாபிக், என்ன மாதிரி சேனல்ல I have to check. So because I have to deliver every topic, humans, real humans, sixth sense using humans to get proper truth is one. Again, I'm saying this. I don't know என்னடா இங்கிலீஷ் பேசுகிற பீட்டர் அப்படின்னு. பச்சை தமிழ் தான், அப்படி வளர்த்துட்டாங்க, வளர்ந்துட்டோம். Everybody working in some concern, you people speaking Tamil or English or Hindi, it's all job things, right? So அது மாதிரி தான், தப்பாக நினச்சிக்க வேணாம். பச்சை தமிழன் அப்படிதான் சொல்கிறேன். இந்த பரப்பு, இந்த பிறப்பு அப்படிதான் இருக்கு. பார்த்தீங்கன்னா தமிழே தடுமாறுது ஏழு பேர் அப்படி வச்சிருக்கிறாங்க நம்மள. அப்போ இனிமேல் போகிற எஜுகேஷன் சிஸ்டம் நம்ம பசங்களெல்லாம் தமிழ்னா இதுதான் சொல்லிட்டு அதுங்க ஜென்ரேஷனை உருவாக்கி விட்டுரும். So something like that. So I have lots of topic to speak. நீங்கள் கொஷின்ஸ் கேட்கலாம், I'll answer. If I don't know, I don't want to be diplomatic. இப்படி இருக்கலாமா, அப்படி இருக்கலாம், இதான் that's the truth, இதான் ப்ராசஸ். தெரியலன்னா I'm learning sir, will update you soon, something like that. I will put my things. ஏன்னா எல்லாமே எல்லாருக்கும் தெரிய போகிறது இல்லை. பீயிங் எ ஸ்கார்பியன், விருச்சிக ராசி சொல்லுவாங்க. டைம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, எங்க நல்லா இருக்கலாம்.
பார்த்துக்கலாம். சாவணும்னு ஒன்று வரப்போகுது, அதுக்குள்ளே ஏதோ வாழ்ந்துன்னு இருக்கோம். லட்சி போராடுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது எங்களோட கர்மா கிர்மாலாம் புரிஞ்சிருச்சு. ஓகே, கர்மா படி தான் லைஃப் நடக்குதுன்னு புரிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் எப்படி யோசிச்சிருப்போம், யோசிச்சுட்டு இருப்போம். So we got some questions to society. So அந்த மாதிரி யாராச்சும் வந்து சொசைட்டிக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஹாஸ்ட் இன்டர்வியூ யாராச்சும் இருந்தால் வாங்க, திங்க் பண்ணுங்க, டிஸ்கஸ் பண்ணுவோம், உடனே ஷூட்டுக்கு போவோம். Even I have rooms, I have cameras, everything, but proper setup நமக்கு அதான் டீம் அமையல. டீம் அமைய வேணாம், நீங்கள் என்ன ப்ரொமோட் பண்ணாலே போதும். ஸோ that ஒரு வீடியோலேயே நம்ம ஷேக் பண்ணிடலாம். ஓகே, செகண்ட் பாயிண்ட், எடிட்டர்ஸ் தேவை. மியூசிக்லாம் போட்டு காப்பி ரைட்ஸ் வராது. நான் ஒரு சேனல் தொடங்க போகிறேன், இதுவே நல்லா இருக்கு. ஸோ that இதே ஃபாலோ பண்ணலாமா, அது ஃபியூச்சரில் டிஸ்கஸ் பண்ணுவோம். Because technical people நீங்கள் உள்ளே வரும்போது இல்லைன்னா we have to create some new channel something, இல்லை இதே நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ எனக்கு ரெண்டு பேர் வேணும், பெய்ட் ப்ரொமோட் பண்ணுற ஒரு ஆள், யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ். செகண்ட் வந்து editors. Anybody out here, please contact me. Trust me, trust is very important in life, but don't trust blindly. Om Namah Shivaya, Amen, Inshallah. I'm waiting for your comments. Bye.